இது போன்ற அரசியல் சாயத்தை பூசிக்கொண்டால் அவரை அவர் சொன்ன அந்த சின்னத்தை ஆதரிப்பவர்கள் தவிர்த்து மற்றவர்கள் அவரை குருக்களாக எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
கையில தாமரையோடய இருக்கா, எல்லார் உள்ளத்திலையும் தாமரை மலர வேண்டும், சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும்.
விசாரணை மேற்கொள்ளப்படும்.
Meriba paneer soda. I trust Meriba.
சிக்கல் சிங்காரவேலர் கோயிலில் சிவான்னு ஒரு அர்ச்சகர் வந்து பெங்களூர்லேருந்து வந்த பக்தர்கள்ட்ட வந்து அம்மன் கையில் தாமரை இருப்பது போல அனைவருடைய உள்ளங்களிலும் தாமரை மலருன்னு ஒரு பேசின வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது திருக்கோயில் அர்ச்சகர்கள் என்பவர்கள் அரசியல் மனமாட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். வருகின்ற பக்தர்களுக்கு அவர்கள் மனம் புரிகின்ற வகையிலே தெய்வ சன்னிதானத்திலே அவர்கள் நலத்தை நாடி அர்ச்சனை செய்வதும் அந்த தெய்வத்திற்குண்டான அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகளிலும் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர இது போன்ற அரசியல் சாயத்தை பூசிக்கொண்டால் அவரை அவர் சொன்ன அந்த சின்னத்தை ஆதரிப்பவர்கள் தவிர்த்து மற்றவர்கள் அவரை குருக்களாக எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
என்கொயரி ஏதாவது பண்ணுறோமா சார்? உங்களுக்கு விசாரணை ஏதாவது நடத்துகிறோமா?
அது குறித்து புகார் வந்திருக்கின்றது. ஆணையாளர் அது குறித்து தீர பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றார். தேவைப்பட்டால் விசாரணை மேற்கொள்ளப்படும்.
Meriba paneer soda. I trust Meriba.